யாரு
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான்.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு ஜமாத் அக்னி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் அறிஞரே, கல்கத்தால தமிழனை பாக்குறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் உங்களை மாதிரி ஒரு அறிஞரை பாக்குறது பெரும்பாக்கியம் ஐயா.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல அர்த்த மண்டபத்துக்குள்ள திரு ilaiyaraja வந்து உள்ள நுழையிறாரு. அது உடனே வந்து தடுத்து நிறுத்தப்படுது. அவர் கூட ஜியரும் போறாரு. ஜியர் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள நின்று சாமியை வழிபடுறாரு. ilaiyaraja வெளியே நின்று சாமியை வழிபடுறாரு. முதல் கட்டமா இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? நடந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா
கிருத்தரம் புடிச்சவன்.
இங்க ஒரு சிஸ்டம் உண்டுன்னா அங்கேயும் உண்டு. இங்க நான் நிக்கணும்னா அங்கேயும் நிக்கணும். எங்க போனாலும் சிஸ்டம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். கட்டுப்படணும்னா கோயிலுக்கே வராது என்ன?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
எல்லா கோவில்லையும் உண்டான ஒரு நடைமுறை பழக்கம் தான் அது. அது சம்பந்தப்பட்ட பக்தர்கள் அதை பத்தி ஒரு பெரிய டாபிக்கா எடுத்துக்கிறது இல்லை.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க. எம்பிட்டு போய் லேசா புழுங்காவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
மாற்று கருத்து உள்ளவர்கள் வெளியிலேருந்து அந்த கருத்துக்களை திணிக்க முற்படுகிறார்கள். இதுதான் முதல் விஷயமா பார்த்துக்கணும். இப்போ
அப்படியே இப்படி வா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ilaiyaraja வந்து அவமானப்படுத்துவது குறிக்கோளாக இருந்தால் அதுக்கப்புறம் சமமாக உட்காத்தி பேசுறதோ, மாலை போடுவதோ, பரிவட்டம் கட்டுவதோ இதெல்லாம் தேவையில்லாத விஷயமா போயிருக்கும்.
அவன் கிடக்குற தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளுன்னுட்டு அவனுக்கு பேச தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
ilaiyaraja கிட்ட ஒரு பெருந்தன்மை எதிர்பார்க்கறீங்களா? அவர் வெளில வந்து நின்னுட்டு இதை பெருசாக்கலன்னு நினைக்கிறீங்களா? அந்த பெருந்தன்மை ஏன் ஜிஆர்கள் பண்ணிருக்க கூடாது?
கரெக்டு தான்.
எவ்வளவு பெரிய தேச துரோகினி.
எது தேச துரோகியா? அண்ணன் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இன்னைக்கு ஒரு நாளாவது லீவ் விடுங்க.
இந்த நம்ம மேலதிகாரியுடைய ரூமுக்குள்ள போகும்போது ஒரு எல்லை இருக்கு. நான் கதவை தட்டி கேட்டு போகணும்.
பாட்டி, உனக்கு அந்த நேரம் பேர் இருக்கா? இங்க பாரு கோவிந்தா.
நான் பொசுக்கு உள்ள போயிட்டேன்னு வச்சுங்களேன், வரவேற்பீங்களா என்னை வெளியில தள்ளுவீங்களா?
இல்ல, ஜியருக்கு வரவேற்பு கிடைக்குது.
அதை விட்டுருங்க. இங்க நான் போனா என்ன பண்ணுவீங்கன்னு நான் கேக்குறேன்.
மறுபடியும் அடி வாங்குவீங்க போல தெரியுது.
அன்னைக்கு ஏதோ கோவத்துல அடிச்சிட்டாங்க. ஆனா இப்ப என் மேல கை வைக்கிற தைரியம் அவங்களுக்கு கிடையாது.
அடிச்சா செத்து போயிடுவீங்கன்னு நினைச்சிட்டாங்க.
இப்ப எங்க மேலதிகாரியில யாரு வந்தாலும் கதவை தட்டிட்டு தான் உள்ள போகணுங்கிறதா விதி.
நான் தெரியாம
ஜியர் கதவை தட்டாமே உள்ள போறாரு. ilaiyarajaக்கு மட்டும் ஏன் தட்ட சொல்றீங்க?
அவங்க வீட்டுக்கு வச்சுங்களேன், அவங்க வீட்டுக்கு அவங்க தட்டாம, எம்டி வந்து கதவை தட்டாம போவாரு. அவர் போறாரு, நான் போக முடியுமா?
ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணா நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு. சார் தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சோ ஜிஆர் அப்ப எம்டியா?
அந்த கோவில்ல நிர்வாகத்துல ஒரு பகுதியில் இருக்கவர் சிங்க.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பாத்துருக்காங்க. சரி, இப்ப இவர்
இல்ல, சாதாரண ஒரு வாட்ச்மேன் கூட டக்குன்னு உள்ள போட முடியாது. ஆனா அங்க உள்ள சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒர்க்கர் எம்டி ரூம்ல எப்போனா போவார் வருவார் இல்லையா? அவரு போறாரே, நான் போக முடியாது.
புதுசா ஒண்ணும் புழுகாத, உன் யோகிதையை பத்தி அல்லகை வந்து பூரா சொல்லி போட. டேய் டேய்,
அதனால அந்த அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது தவறுன்னு இருந்தா மத்த மரியாதை ஏத்துக்க மாட்டார்ல, கோவப்பட்டு வெளியே தான் போகணும்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும். லவடிக்க பால்.
அப்படி இல்ல, அது
ilaiyaraja அதை பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஜீயர்கள் வந்து அங்கிருந்து கோயில் நிர்வாகம் அவர் அவமானப்படுத்திருச்சுங்கிறது தான் வெளியில பேசப்படுற விஷயம்.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
ரொம்ப நாளாவே இந்து மதத்து பேர்ல ஒரு தாக்குதல், அது ilaiyaraja மேலேயும் உண்டு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன்.
நீங்க பேச வேணாங்க, நாங்க கேட்கவே இல்லையே. கேட்காத ஒருவே நீங்க கேக்குறீங்க.
வந்து மனநோயாளிகள், அவங்கள நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க, வேற வழி இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிதான் போயிட்டு இருக்கோம்.
அவர் புரிஞ்சுக்கிட்டு நிக்கிறாரு, உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
இல்ல,
புரிஞ்சவர் நிக்கும் போது
ilaiyaraja புரிஞ்சுக்கிட்டாரா புரிஞ்சுக்கலையா, அவர் பெருந்தன்மையா நடந்துகிட்டாரான்றதெல்லாம் இல்ல. ilaiyaraja ஏன் ஜிஆர் பக்கத்துல நின்னு சாமி கும்பிடக்கூடாது, அவ்வளவுதான் என் கேள்வி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம்.
ஜியரும் இளையராஜாவும் ரெண்டு பேரும் தான் அந்த மண்டபத்துக்குள்ள போறாங்க. ஜியர் உள்ள நின்னு சாமி கும்பிடுறாரு, ilaiyaraja வெளிய நின்னு சாமி கும்பிடுறாரு. ஏன் ilaiyaraja உள்ள நிக்கட்டுமே, என்ன பிரச்சனை அங்க?
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எல்லை வச்சிருக்காங்க. அதான் சொன்ன உங்க ஆபீஸ்ன்னு சொன்னேன்.
யார் அந்த எல்லையை?
அதைத்தான் உங்க ஆபீஸ்ன்னு சொல்ல வந்தேன். ஆபீஸ்ல எல்லாரும் வாசல்ல போறவங்கள வர முடியாது.
அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டை இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
உங்க ஒர்க்கர்ஸ் எங்க வேணா உள்ள போவாங்க, நான் எங்க வேணா உள்ள போனா. அப்ப எல்லா இடத்துலயும் எல்லை இருக்குங்க. அந்தந்த எல்லையில அவரவர்கள் நிறுத்தப்படுவார்கள்.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்? டேய், outside how many people waiting, இவன் ஆஃப் பண்ணுப்பா.
அண்ணே,
ஆபீஸ்லயும் உண்டு, கவர்மெண்ட்ல உண்டு, எல்லா இடத்துலயும் அந்த எல்லைகள் உண்டு.
இல்ல, ilaiyaraja சாதி ரீதியிலான விஷயங்களாலதான் அவர் நிறுத்தப்பட்டாருங்கிறதா விமர்சனமே.
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
விமர்சனம் பண்றவங்க இந்து மத தாக்குதல் பண்ண
என்ன சார் ரீசனா இருக்க முடியும்? வேற ரீசன் என்ன? நீங்க இப்ப அவர் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்ததுனால இப்ப என்ன நடந்துருச்சு?
கோவில்ல அங்க ஏன் வரக்கூடாது?
சாமி கும்பிட்டா என்ன ஆயிட போகுது? இப்போ
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்? நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
ஏன் வரக்கூடாதுன்றது அவங்க கட்டுப்பாடு. அதை ஏன் நீங்க கேள்வி கேட்க முடியாதுங்கிறேன். இந்த ஆபீஸ்ல ஒரு கட்டுப்பாடு நான் கேள்வி கேட்க முடியாது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நீங்க உடன்பட்டா ஆபீஸ் வாங்க, இல்ல உடனே வர வேண்டாம். ஒரு வார்த்தை தானே.
இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்கிற கோயில் சார், யார் வேணாலும் சாமி கும்பிடலாம் சார். அது எப்படி சார் நான் பர்மிஷன் கும்பிடு, நான் இதுக்குள்ள இது வரைக்கும் தான் இது பண்ணணும், இது வரைக்கும் தான் இது அவர் வந்துட்டாரு சரி வாங்க அப்படின்னு நின்னு, அது நம்ம ஒரு சாதாரண ஆள் கிடையாது.
அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இதையே ஆபீஸ்ல தான் ஒத்துக்குவீங்களான்னு கேட்கறேன் நான். என்ன இடத்துல உங்க ஆபீஸ்ல இருக்க வச்சீங்க, நான் சொன்னா ஒத்துக்குவீங்களா சாதி பாகுபாடு?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
எந்த அடிப்படையில தடுக்கிறீங்க? வேற
அங்க உள்ள நடைமுறை, இந்த ஆபீஸுக்கு ஒரு நடைமுறை இருக்கும். நான் தெரிஞ்சுக்கணும்னா யாரையோ கேட்கணும். உங்க ஆபீஸ்ல நடைமுறையை தெரிஞ்சுக்கானாக்கா நீங்க சொன்னது நின்னும்.
போய் தொலையட்டும். சொல்லு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இல்ல சார், நடைமுறை வந்து இப்ப என்னன்னா, இப்ப அங்க ilaiyaraja இல்ல, அங்க யாருக்குமே அலவுட் இல்ல அப்படிங்கறதான் பேரு. அது எந்த அடிப்படையில? இப்ப ஜியருக்கு அலவுட் இருக்குல்ல, அது எந்த அடிப்படையில அலவுட் இருக்கு அவருக்கு?
அவர் நிர்வாகியா இருக்கலாம், அவர் நிர்வாகியா இருக்கலாம்.
நக்கல பாத்தியா? பிளட் பேங்க் ஏஜென்ட்.
அது மட்டும் தான் ரீசன் யார் யார் உள்ள
இருக்கலாம். நீங்க அது போய் கேட்டீங்களா? இவரை விட்டீங்களா, இவரை கேட்டீங்களா? நீங்க
என்ன என்ன எழவி அது?
முகூர்த்த நாள் அதுமே என்ன கொலகாரன் ஆக்கிறாத. போயிடு போயிடு.
கேட்கல இல்ல.
அங்க இருக்கிற கோயில் நிர்வாகம் கொடுத்த விளக்கம் ஜியர் பட்டர்களுக்கு மட்டும்தான் அனுமதி, மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்கு?
அப்ப அதுதான் சிஸ்டம்னாக்கா சிஸ்டத்தை நீங்க உடைக்க முடியாதுங்க.
இவங்க திருந்தவே மாட்டானுங்க.
எது சிஸ்டம் சொல்றாங்களோ அது ஆபீஸா இருக்கட்டும் கவர்மெண்டா இருக்கட்டும் எல்லா இடத்துலயும் சிஸ்டத்தை மீற முடியாது. எந்த இடத்துலயும் அங்க ஜாதி வராது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற? இந்த எச்சு பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. ஆமா,
ஆபீஸ்ல எல்லாருமே ஈக்குவலா உட்காந்து வேலை பாக்குறாங்க, ஈக்குவலா இது பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா நீங்க வந்து ரெண்டு பேர் உள்ள வந்தவங்கள ஒருத்தரை மட்டும் இப்ப நீ ஜியரையும் சார் நீங்களும் அங்கேயே நில்லுங்க சார், நீங்களும் இங்கே நின்னு சாமி கும்பிடுங்க சார்.
ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு? 200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
போவாங்க.
ஏன்னா இங்க என்ன விமர்சனம், ilaiyaraja வந்து ஒரு பார்ப்பனர் இல்ல, இவர் பார்ப்பனர், உள்ள நிக்கிறார் அப்படின்னு
நீங்க சொல்லிக்கலாம் திக திமுக காரன் சொல்லிட்டே இருக்கலாம். இதுக்கு காரணம் இல்ல.
பயமுறா பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
ஜாதி அடிப்படையே இல்ல. அந்த அங்க
ஜாதி அடிப்படையில வேற என்ன ரீசன் எனக்கு சொல்லுங்க. இது சிஸ்டம்லாம் கிடையாது, இது ஜாதி பாகுபாடு தானே.
அதையே நான் சொல்ல ஒத்துக்குவீங்களா? உங்க ஆபீஸ்ல நான் உள்ள போறேன், ஒத்துக்குவீங்களா கேக்குறேன்.
அண்ணா
லூஸ் இல்லண்ணே, மென்டல்.
அவர் அந்த ஜாதி, அதனால பாப்பா உள்ள நான் சொல்றேன், நீங்க கேட்பீங்களா? அதை ஒரு இடத்துல நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, இன்னொரு இடத்துல ஒத்துக்கணுமாப்பா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
இங்க ஒரு சிஸ்டம் உண்டுன்னா அங்கேயும் உண்டு. இங்க நான் நிக்கணும்னா அங்கேயும் நிக்கணும். எங்க போனாலும் சிஸ்டம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். கட்டுப்படணும்னா கோயிலுக்கே வராது என்ன?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.